அன்பு நெஞ்சம் கொண்ட எல்லாருக்கும் என் பணிவான வணக்கம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு செய்தி ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன செய்தி அப்படின்னா, நம்ம அன்னபூரணி அம்மா அப்படின்ட்டு ஒருத்தங்க தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் வந்து லட்சுமி அம்மாவை சந்தித்து அந்த பேசி அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இப்போ வந்து அம்மன் அவதாரம் எடுத்து எல்லாருக்கும் அருள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சில விஷயம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதை ஆச்சரியப்படணும். என்னென்னா, ஒரு தனி ஒரு பெண் ஒரு பெண் வந்து இவ்வளோ தூரம் வளர்ச்சியாகி இன்னைக்கு வந்து சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் வந்து கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்போ வந்து ஒரு அம்மனாக மாறி அந்த அம்மாவையும் தேடி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் போகிறாங்க. அவங்களுக்கு ஆசி கொடுத்துக்கிட்டு. நம்ம நாட்டில் ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, ஒரு மனிதன் ஒரு மனுஷி வாழ்க்கையில் முன்னேறி எங்கேயோ போயிட்டாங்கன்னா அவங்கள திட்டியே சாவடிப்போம். அதாவது நிறைய பேர் அவன் முன்னேற பார்க்க மாட்டான். பக்கத்தில் எவன் ஒருத்தன் முன்னேறிப்பானா, ஐயோ முன்னேறிட்டான், ஐயோ முன்னேறிட்டான், ஐயோ முன்னேறிட்டான்னு வயிற்றுலையும் நெஞ்சிலையும் அடிச்சுக்குவானுங்க. இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேச கொண்டிருக்கு. இப்போ திடீர்னு அன்னபூரணி அம்மா வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணதுனால அது நிறைய பேருக்கு வயிற்றுச்சல், கோபம் பயங்கரமா, அது ஒரு பொறாமை. ஏன் ஒரு பொண்ணு நல்ல நிலைமைக்கு வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதா? அவங்களுக்கும் வந்து ஆசை பாசை இருக்காதா? ஏன் சாமியார்னா தன்னந்தனியாவே இருக்கணுமா? கல்யாணம் பண்ணக்கூடாதா? கண்ட கண்ட ஆண்களோடு உறவு வைத்துக் கொள்வது, ஃப்ரெண்ட்ஸ் வைத்துக் கொள்வது தப்பு. அவங்களுக்குன்னு ஒரு துணை வேணும்னு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன தப்பு? உங்களுக்கு வயிறு எரியுது. இந்த யூடியூப் சேனல்காரங்க நிறைய பேர் இருக்கானுங்க, லூசு பசங்களா இருப்பானுங்க போல. ஒருத்தங்க நல்ல நிலைமைக்கு வந்துட்டு அவங்கள பத்தி குறை சொல்லியே அவங்கள சாவடிச்சிருது. நான் என்ன சொல்றேன், நீங்க கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, சாமிக்கு என்ன வேணாலும் மாலை வாங்கி போடுங்க, பொங்க வைங்க, கிடா வெட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா நான் தான் சாமின்னு இப்படி ஆசீர்வாதம் பண்றான்ல, அவன் காலிலேயே விழாதீங்க. அவன்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவன்கிட்ட இப்படின்ட்டு அவனோட சாமி, சாமினா கடவுள்னா என்ன தெரியுமா? யாரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் தெரியுமா? அதாவது ஒரு பண்டாரம் போலே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, மாலையை போட்டுக்கிட்டு. இதுதான் அவங்களுக்கு உடைகள், சட்டை கூட போட மாட்டாங்க, ஒரு வேஷ்டி கட்டிட்டு ஒரு துண்டை கட்டிட்டு இருப்பான். அவன் காலில் விழலாம், கும்பிடலாம், அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். ஆனா நான் தான் சாமின்ட்டு இப்படி கை வச்சுக்கிட்டு பெரிய அம்மா நான் நினைச்சுக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் அழிவு கண்டிப்பா நிச்சயம். அதாவது கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு சக்தி, அதாவது அன்னபூர்ணி மாதிரி இருக்கிற ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கடவுள் வந்து ஒரு சக்தி கொடுக்குறான். அந்த சக்தியை வச்சு நீங்க தான் சாமி, நீங்க தான் கடவுள்ன்ட்டு பண்றது ரொம்ப ரொம்ப மகா பெரிய தப்பு. ஆனா இப்படி நான் தான் கடவுள் இப்படி கையை வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ண அந்த அளவுக்கு நீங்க என்ன நன்மையை செஞ்சீங்களோ, அந்த அளவுக்கு என்னத்தை விரதம் இருந்து நீங்க பண்ணுனீங்களோ எனக்கு தெரியல. ஆனா அன்னபூர்ணி அம்மா வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ பெருசு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க, இவ்வளோ நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. இது வந்து பாராட்டணும். ஏன்னா ஒரு பெண், ஒரு ஆண் வந்து வாழ்க்கையில முன்னேறதே பயங்கர கஷ்டமா இருக்கு, போராட்டமா இருக்கு. ஆனால் ஒரு பெண் சொல்லுவதான் உண்மை நிகழ்ச்சியில போய் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு நார அடிச்சுட்டாங்க. அப்படி இருந்து அதுக்கப்புறம் ஒரு அவதாரம் எடுத்து, நான் தான் அன்னபூர்ணி அம்மான்னு அவதாரம் எடுத்து அவங்க வந்து இன்னைக்கு காரு பங்களான்ட்டு அவ்வளோ சிறப்பாகி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இப்படி சொல்லி, அதாவது இப்படி காட்டி வரங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது நடந்துகிட்டு இருக்குங்கிறாங்க. ஆனா மக்கள் எல்லாம் தெளிவா ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து கோயிலுக்கு போனதுனால நல்லது நடந்தது, பள்ளிவாசல் போனதுனால நல்லது நடந்தது, சர்ச்சை போனதுனால நல்லது நடந்தது அப்படின்னு நினைக்கிது பயங்கரமான முட்டாள்தனம் நான் சொல்றேன். ஏன்னா கடவுள் அப்படிங்கிற ஒவ்வொரு மனிதன் உள்ளத்திலையும் கடவுள் இருக்கான். வெளிநாடா இருக்கட்டும், நம்ம இந்தியாவா இருக்கட்டும், வெளிநாட்டில் உள்ள காட்டுவாசியும் நம்ம இந்தியாவில் உள்ள காட்டுவாசிகளும் அவங்கெல்லாம் கும்பிடுற ஒரே ஒரு சாமி என்னன்னு தெரியுமா? அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை வச்சு அதை தான் சாமின்னு கும்பிடுவாங்க. உருவமே இருக்காது, சரியா? அப்போ கடவுளுங்கிறது உலகம் ஃபுல்லா ஒரு கடவுள் தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் நான் தான் கடவுள்ன்ட்டுக்கிட்டு இருப்பான். ஆஹ் நம்ம அன்னபூர்ணி அம்மாவா இருக்கட்டும், நம்ம மேல்மருவத்தூர் சாமியா இருக்கட்டும், அவங்களாம் ஆரம்ப காலத்துல அவ்வளோ ஒரு இதா இருந்தாங்க. ஏன்னா நான் மேல்மருவத்தூர் முத முத மேல்மருவத்தூர் கோயிலுக்குள்ள உள்ள போறேன். இப்போ நடு இப்படி ஃபுல்லா போட்டாவா இருக்கும். விநாயகர் போட்டா, முருகர் போட்டோ, ஒரு அம்மன் போட்டோ, இப்படி போட்டாவா இருக்கும். நடுவுல அந்த ஆதிபராசக்தியோடைய பூசாரியோடைய கால் பாதங்கள், அவர் பாதத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ண மாதிரி கால், அதுக்கு கிட்ட ஐயப்பன் மற்ற சாமி போட்டிருக்கும். இதை பார்த்து அப்படியே மனம் நொந்து அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போறதே நுப்பாட்டிட்டேன் நான். அதாவது நீ சாமி போட்டோலாம் லைனா வச்சுட்டு நடுவுல உன்னுடைய காலை வச்சிருக்க பத்தியா நீ எவ்வளவு பெரிய இது வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில்ல சத்தியமா இருந்தது, என் கண்ணால பார்த்தேன். ஆனா மறுபடியும் ஒரு நாள் குடும்பத்தோட கோயிலுக்கு போகும்போது அந்த போட்டோ இல்லை, இப்ப எடுத்துட்டாங்க. அப்போ இந்த மாதிரி நான் தான் கடவுள், நான் தான் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களையும் சரி பொம்பளைங்களையும் சரி முட்டாள்தனமான மக்கள் தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நீங்க கடவுளை தேடி ஊர் ஊரா அலையிறீங்க. கடவுள் என்பது உங்க மனசுக்குள்ள உங்க உடலுக்குள்ளேயே கடவுள் இருக்கா. அதாவது ஒரு அம்மா ஒரு மகளை விபச்சாரி விபச்சாரினே திட்டுவா கோவத்துல, அந்த பெண் வந்து சூழ்நிலையில விபச்சாரி ஆயிரும். மகனை வந்து ஒரு கோவத்துல திருட்டு பயல முரட்டு பயல திருட்டு பயலன்னு திட்டுவா, அந்த பிள்ளை வந்து திருட்டு பயலும் முரட்டு பயலுமா ஆயிரும். எப்படின்னா நம்ம நாவுல இருந்து சொல்லக்கூடிய வார்த்தை வந்து மந்திரம் மாதிரி ஒய்யா முழுக்க நம்ம எந்த வார்த்தையை சொல்றோமோ அந்த வார்த்தை வந்து பலிக்கும். இது உண்மை. இது வந்து மூணு மதத்திலையும் இருக்கு. அதனால எந்த மதத்து சாமியாரையும் நான் தான் சாமி நான் தான் கடவுள்ன்ட்டு இப்படி கையை காட்டிட்டு இருக்கேன் அவனுங்களை நம்பவே நம்பாதீங்க. வீட்டுல இருந்தே கடவுளை கும்பிடலாம். நீங்க வீட்டுல இருந்தே என்ன நினைச்சு கும்பிடுறீங்களோ அது நடக்கும். அது உண்மை. அது என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். உலகத்திலே பெரிய செல்வம், பெரிய கோடீஸ்வரன் யாருன்னு தெரியுமா? மன நிம்மதியா சந்தோஷமா இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் கோடீஸ்வரன். சும்மா பணத்தை வச்சுக்கிட்டு ஐயோ இவன் கொள்ளையடிச்சிருவானோ, அவன் கொள்ளையடிச்சிருவானோ, அவன் ரைடு வந்துருவானோ, இல்லை எவனாச்சும் வந்து கழுத்தை அறுத்துட்டு போயிடுவானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் அதுதான் நிம்மதி இல்லாத வாழ்க்கை. எதுக்கு? இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கும். சும்மா கடவுள் கடவுள்ன்ட்டு ஊர் ஊராக போய், தெரு தெருவாக போய், வீதி வீதியாக போய் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நொந்து போகாதீங்க. மக்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். விருதுநகரில் நான் ஒரு ஷூட்டிங்காக போயிருந்தேன். அப்போ ஒரு முஸ்லீம் பாய் அவர் வந்து இரும்பு கடை வச்சிருக்கிறாரு. அந்த விருதுநகர் மாரியம்மன் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரியே ஒரு இரும்பு கடை வச்சிருக்காரு, டீ கடை பக்கத்தில். அவர் சொல்றாரு, உங்கள் இந்துக்கள் கோயிலில் வந்து ஏன் அன்னதானம் போடுறாங்க? இந்துக்கள் வந்து கஞ்சிக்கு இல்லாதவங்களா, சோத்துக்கு வழி இல்லாதவங்களா, எதுக்கு உங்க இந்துக்கள் கோயிலில் அன்னதானம் போடுறாங்கன்ட்டு கேவலமா பேசினார். உடனே அவர் சொன்ன சொல்லுக்கு நான் பதில் சொன்னேன், ஐயா நிறைய பேர் நிறைய ஊர்ல இருந்து வருவாங்க, எங்க ஹோட்டல் இருக்கு எங்க கடைகள் இருக்கு அப்படின்னு தெரியாது. அதனால இந்துக்கள் கோயில்ல வந்து அன்னதானம் தண்ணீர் பந்தல்லாம் இருக்கும். ஏன் இது வந்து ரம்ஜானுக்கு உங்களுடைய மசூதியில பிரியாணி போடுறது இல்லையா, கறி கொடுக்கறது இல்லையா, அதுவும் அன்னதானம் தானே அப்படின்னு கேட்டா உடனே வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்தாரு. அதாவது முஸ்லீம் மதத்துல எவ்வளோ நல்ல மனிதர்கள், என் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல குணங்கள்லாம் இருக்கு. இப்போ ஆசைபுரம் ராவுத்தர் முஸ்லீம் தான், அவர் வந்து இந்து சாமி கும்பிடுவார், திருநீர் பூசுவார், இந்துக்களுக்கு வந்து நிறைய பேத்துக்கு அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கு. அதாவது நம்ம இந்து கடவுளை அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த முஸ்லீம் மதத்துக்காரங்களும் சரி கிறிஸ்டின்காரங்களாக இருந்தாலும் சரி, சில பேருக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம இந்து கடவுளை பற்றி தப்பு தப்பாக சொல்லி ஒரு தப்பான விஷயத்தை வந்து பரப்புவாங்க. எவனும் சொல்றதை நம்பாதீங்க, யார் என்ன சொன்னாலும் சரி நம்பாதீங்க. கடவுள் என்பது ஒண்ணு. ஒரு கவிஞன் ஒரு பாட்டு எழுதுனான், ஒன்றே ஒரு குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் அப்படின்ட்டு. அதாவது கடவுள் என்பது எல்லாத்துக்கும் ஒன்று தான், ஆனா நம்ம வேற வேற உருவம் வச்சு வணங்குறோம். தயவு செய்து எந்த மத கடவுளையும் அவமானப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. உங்க மத கடவுளை நீங்க வச்சுக்கோங்க, எங்க மத கடவுளை நாங்க வச்சுக்கிறோம். எந்த மதத்தோடைய கடவுளையும் அவமானப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க, சரிங்களா? எல்லா மதமும் ஒன்றே என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஆழ்வான்.